ரகசிய வருகை உண்டா இல்லையா என்ற கேள்விக்கே இடம் இல்லை. வேத வசனங்களின்படி அதிசீக்கிரத்தில் இயேசுவின் ரகசிய வருகை நடக்கும். ஆனால் கிறிஸ்தவர்களை ரகசிய வருகைக்கு ஆயத்தமாக விடாதபடிக்கு இப்போது இயேசு வரமாட்டார், ரகசிய வருகை என்று ஒன்று கிடையாது, மணவாட்டி சபை கண்டிப்பாக உபத்திரவ காலத்திற்குள் போகும், அந்திகிறிஸ்து தான் இனி வருவான், இயேசு உபத்திரவ கால முடிவில் தான் நேரடியாக வருவார் என்று இன்றைய நாட்களில் உண்மையை மாற்றி பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள். இதை கேட்டு அநேகர் இடறல் அடைய வாய்ப்பு இருக்கிறது. இயேசுவின் ரகசிய வருகைக்கு ஆயத்தமாக வேண்டும் என்று உற்சாகமாக இருக்கிறவர்கள் கூட இயேசு இப்போது வரமாட்டார், எப்படியும் அந்திகிறிஸ்து காலத்தில் உபத்திரவப்படத்தான் போகிறோம், பிறகு பார்த்துக் கொள்ளலாம் என்று நிர்விசாரமாய் இருப்பதற்கும் எச்சரிக்கை இராமல் அசதியாய் இருப்பதற்கும் இப்படிப்பட்ட நூதன உபதேசங்களை பிசாசு.